ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பதினோராம் பத்து முதல் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். கொஞ்சம் விசேஷமான பாசுரம் இது பாருங்க. மால் இனந்துழாய் வருமென் நெஞ்சகம், மாலின் அந்துழாய் வந்து என்னுள் புக, கோலவாடையும் கொண்டு வந்தது ஓர் ஆலி வந்ததால் அரிது காவலே. மால் இனந்துழாய் வரும் என் நெஞ்சகம், மாலின் அந்துழாய் வந்து என்னுள் புக, கோலவாடையும் கொண்டு வந்தது ஓர் ஆலி வந்ததால் அரிது காவலே. காவல் என்ன, காவல்ங்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு இப்போ. இதனாலன்னு சொல்கிறேன். இப்படி பிரவாசம் பண்ணிக்கோங்க. என் நெஞ்சகம், எனது நெஞ்சமானது, மால் இனம், மால் இனம் துழாயின்னு இருக்கு. மால் இனம், மால் இனம்னா காதல் வயப்பட்ட குரூப்பை சேர்ந்தது. வியாமோகத்திற்கு வியாமோகத்திற்கு அடிமையானது மால் இனம். இனம்னா ஒரு குரூப்பு, மால் இனம்னா இந்த மாதிரி காதல் வயப்பட்ட குரூப், அந்த குரூப்பை சேர்ந்தது. அதனால் என்ன வரும்? துழாய் வரும், அலைந்து கொண்டே இருக்கும். எங்கெங்க எதெல்லாம் நினச்சா பெருமாள் ச காதல் வயப்பட்ட அந்த பொருள் சம்பந்தமாக என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் துழாவி வரும் என் நெஞ்சகம். புரியுறதா உங்களுக்கு? என் நெஞ்சகம் பெருமாள் மேலே இருக்கிற காதல் வயப்பட்ட ஒன்றாக ஒன்றாக ஆகி பெருமாள் சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் தடவிண்டே வரும். அதான் துழாய் வரும். ஆச்சா, என் நெஞ்சகம் மால் இனம் துழாய் வரும், மால் இனம் துழாய் வரும். மாலின் அந்துழாய் வந்து என்னுள் புக. மாலின் அந்துழாய், திருமாலுடைய அழகிய திருத்துழாய் மாலையானது என்னுள் புக, திருத்தாழையோ பூந்தது, இல்லை திருத்தாழையோட வாசனையோ பூந்தது. மாலின் அந்துழாய், திருமாலினுடைய அழகிய அந்த துளசி மாலை, அல்ல துளசி வாசனை, இல்லை துளசி வந்து என்னுள் புக, என்னுடைய மனசில் வந்து பூந்துடுது. இப்போ என்னாச்சு? வந்தது ஓர் ஆலி. மூணாவது வரியில் வந்தது இருக்குது, பக்கத்தில் ஒரு ஓர் இருக்குது, ஆலி முதல் நாலாவது வரியில் கடைசி வார்த்தை. வந்தது ஓர் ஆலி. ஆலிங்கிறது என்ன? ஆல்னா தண்ணீர், ஆலின்னா ஒரு நீர் துளி அப்படின்னு சொல்லணும், புரிஞ்சுக்கோங்க. வந்து பார்த்து போன ஒவ்வொரு போர்த்த ஒரு சிறு துளியானது கோலம் அழகிய வாடையும் வாடைக்காற்றையும் கொண்டு வந்தது. கொண்டு வந்ததால் காவல் அரிது, என்னை காப்பாற்றுவது அரிது. திருப்பி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஊராளி வந்தது ஊராளி கோல வாடையும் கொண்டு வந்ததால் அரிது காவலே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அதாவது கோல வாடை வீசுகிறது, அது என்ன பண்ணுறது, அதில் ஒரு நீர்த்துளி இருக்குது. ஓர் ஆலி, ஆளுங்கிறது தண்ணி, ஆலிங்கிறது ஒரு சின்ன துளி, பனித்துளின்னு வச்சுக்கோங்க. அதுவும் சேர்ந்து வந்ததுனால என்னுடைய உயிரை காப்பது கஷ்டம், ரொம்ப கஷ்டம். நான் இன்னும் ரொம்ப தொந்தரவில் இருக்கேன் இப்போ. பெருமாள் நினை பெருமாளுடைய நினைப்பில் ஏற்கனவே நான் பல வருத்தத்தில் இருக்கேன். இந்த சமயத்தில் வாடை காற்று என்ன பண்ணுறது, ஒரு நீர்த்துளியோடு வந்தது. இதனால் என்னுடைய உயிரை காப்பது, காவல் அதான் காப்பது அரிது, கடினமாக போயிற்று அப்படின்னு அர்த்தம். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த பாசுரத்தை முதல் வரிய மால் இனம் துழாய் வரும் என் நெஞ்சகம், அந்த மால் இனம் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மால் இனம் துழாய் வரும் என் நெஞ்சகம், மாலின் நந்துழாய் வந்து என்னுள் புக, கோலவாடையும் கொண்டு வந்தது ஊராளி வந்ததால் அரிது காவலே. இப்படி கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். கோல வாடை, அழகிய வாடை காற்று, அழகிய ஏன் போட்டிருக்கான்னு தெரியல. கோல வாடையும் கொண்டு வந்தது ஊராளி, அதோட ஒரு நீர்த்துளி வந்தது. அப்படி வந்ததால் காவலே அரிது, என்னுடைய உயிரை காப்பது அரிதாகி போயிற்று, நான் வருத்தப்படுவது ஜாஸ்தியாகிடுத்துன்னு சொல்கிறார் தலைவி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.